ஏன்னா நம்ம இந்தியன் டீம் வேர்ல்டு கப்பை ஜெயிச்சிருந்தாலுமே நம்ம ரிஷப் பண்ட் பண்ண விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வைரல் ஆயிட்டு வருதுங்க. நம்ம இந்தியன் பிளேயர் யாருமே இதை வந்து பண்ணல. அதாவது இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச வேர்ல்டு கப்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் தான் ஃபைனல்ஸ் வந்து ப்ளே பண்ணாங்க. அந்த ஃபைனல்ல நம்ம இந்தியா தான் ஜெயிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம இந்தியாவுக்கு வேர்ல்டு கப் கனவா இருந்தாலுமே ஃபைனல் வரைக்கும் போய் தோத்துட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் சவுத் ஆப்பிரிக்கா டீம் இது வரைக்கும் வேர்ல்டு கப்பே ஜெயிச்சதில்ல. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஃபைனல்ஸ் வரைக்கும் இது வரைக்கும் போனதே கிடையாது. ஃபர்ஸ்ட் தடவை போனாங்க, அதுவும் முப்பது பாலுக்கு முப்பது ரன் அப்படிங்கும் போது ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அவங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் வந்து எப்பவுமே செமிஃபைனல் அண்ட் ஃபைனல்னு வந்துட்டாலே சொதப்புவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சவுத் ஆப்பிரிக்கா டீம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சொதப்பி வந்து மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. போன வருஷம் வந்து ஓடிஐ வேர்ல்டு கப்ல கூட பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கூட முடிஞ்ச அளவுக்கு வந்து போராடினாங்க, கடைசி வரைக்கும் வந்து தான் தோத்தாங்க. அது செமிஃபைனல் வந்து தான் தோத்தாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயும் நியூசிலாந்து கூட ஜெயிக்க வேண்டிய மேட்ச்ல ஒரு சில மிஸ்ஃபீல் பண்ணதுனால வந்து அந்த மேட்ச் தோத்தாங்க. இந்த மேட்ச்லயும் கிளாஸனோட விக்கெட் போகாம இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச் வின் பண்ணிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் தடவை வேர்ல்டு கப் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஒரு வருஷம் வேர்ல்டு கப் தோத்ததுக்கே நமக்கு வந்து இவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஆனா சவுத் ஆப்பிரிக்கா இது வரைக்கும் வேர்ல்டு கப்பே ஜெயிச்சதுல ஃபைனல் அண்ட் செமிஃபைனல் வரைக்கும் போயிட்டு தோத்துட்டு தான் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். இதை பத்தி நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் யாருமே யோசிக்காம இருந்தபோது நம்ம ரிஷப் பண்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் இருக்கேன்பா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்ஸ் கூட போயிட்டு உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. ஸோ என்னதான் நம்ம ஜெயிச்சிருந்தாலுமே அவங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம ரிஷப் பண்ட் வந்து பண்ணியிருக்காரு. ஆனா இது வரைக்கும் வேற எந்த இந்தியன் பிளேயருமே இது வந்து பண்ணதில்ல. இப்போ நம்ம ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நல்ல விக்கெட் கீப்பிங்கும் பண்றாரு. அது மட்டும் கிடையாதுங்க, எல்லாரையும் மதிக்கிறாருங்க. அதுல வந்து நம்ம ரிஷப் பண்ட் தாங்க இப்போ ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. நம்ம ரிஷப் பண்ட் பண்ண செயல் வந்து பாத்தீங்கன்னா வைரல் ஆயிட்டு வருதுங்க. சரி ஓகே, நம்ம ரிஷப் பண்ட் பண்ண இந்த செயலை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.